ஜீவனும் தீர்க்காயுசும் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். ஞான கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஜெனிப்பித்த கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சகாயரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். என் நாயகனே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இன்பமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகழ்ச்சி நீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்சிப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்சிப்பின் பெலனே உமக்கு ஸ்தோத்திரம். என் பெலனும் கீதமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனின் பெலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வெளிச்சமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.